Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம காணப்போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எந்தெந்த ராசிகள் வேண்டுமோ அந்தந்த ராசிக்கு பெயருக்கு நேராக உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்க அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்தி உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, அது ஒன்று. இரண்டாவதாக, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, மனசார கூட தீங்கு நினைக்காமல் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளானது எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் சஷ்டி தினம் என்பதால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வெற்றி வேலனை வழிபட்டு உங்களுக்கான காரியங்களில் வெற்றிகளை சிறப்பாக அதிகரித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது மூன்றாம் இடத்தில் புதன் பகவானும் நான்காம் இடத்தில் சனி சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் சந்திரனுடன் இணைந்துள்ளார். இன்று இரவு நள்ளிரவுக்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு நகர்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமா இருப்பீங்க. கஷ்டமான வேலைகளை கூட சாதாரணமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. தொழில்ல சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் பொறுப்புகள் இன்றைக்கு அதிகரிக்குங்க. உத்தியோகம் நிமித்தமான பணிகள்ல இன்னைக்கு அதிக பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல சந்தோஷம் தரக்கூடிய சம்பவங்கள் சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் சில செல்வந்தர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக உங்களது கடன் பிரச்சனைகள் நீங்கள் தீர்த்து கொள்ள நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. ஏதாவது சொத்துக்கள்ல பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு நீங்க கையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பொறுமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல பொறுமையோடு செயல்பட்டா வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. எழுத்து மற்றும் இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பயணங்கள் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதன் மூலமாக உங்க வாழ்க்கைக்கும் நல்ல மாற்றங்கள் உண்டு. எனவே பயணங்களை ரத்து செய்யாமல் தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மற்ற வேலைகளை செய்து முடிப்பதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மாற்று கரு மாற்று கருத்துடைய சில நபர்கள் வந்து இப்பொழுது உங்களது கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இது வரைக்கும் உங்க கூட வந்து உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தவறென்று வாதாடி கொண்டிருந்தவர்கள் கூட உங்களது பேச்சை வந்து இப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பணம் சம்பந்தமான விஷயங்களை குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். இருப்பினும் நீங்கள் அமைதியான தன்னம்பிக்கையுடன் இருப்பது கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரி செய்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுடன் வாழக்கூடிய நபர்கள் உங்களுடைய சில செயல்கள் மூலமாக எரிச்சலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது காரியங்கள் மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. சாப்பாடு விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. திறந்து வைத்திருக்கக்கூடிய உணவை இன்றைய தினம் நீங்கள் சாப்பிடாதீர்கள். அது நோயை நோயை வந்து வரவழைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதலுக்குரியவரின் கைகளில் தான் நீங்கள் நல்ல ஆதரவை பெறுவீங்க. எனவே கண்டிப்பா உங்களுக்கு காதலர் ஆதரவு தருவதனால மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவருடன் இருப்பது நல்லது நண்பர்களே. மேலும் எதிர்கால ட்ரெண்டிங் பற்றிய நல்ல அனுபவங்கள் வாய்ந்த நபர்களுடன் நீங்கள் இருக்கிறது மூலமாக கண்டிப்பாக வெற்றி பெற்றவர்களோடு நீங்கள் இருக்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே அந்த மாதிரி நபர்களை தேர்ந்தெடுத்து பழகுங்கள். இன்றைய தினம் சில தர்ம காரியங்கள் செய்யலாம். சமூக பணிகள் செய்வதற்கு மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில அபரிமிதமான மாற்றத்தை உருவாக்க கண்டிப்பாக தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் இல்வாழ்க்கையில நல்ல சந்தோஷமான ஒரு நாளாவே அமையுங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க செலவு அதிகமாக பண்றதுனால கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். ஆனால் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனப்பக்குவங்களை இருப்பாங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். நீங்கள் இன்றைய தினம் ஒரு கெத்தாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன பிஸ்னஸ் சிறுதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகள் வரும் நண்பர்களே. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை மிக மன நிறைவாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோவை நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு க்ரீம் கலர், ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையுங்க. இரண்டுமே பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. குறிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு பாக பிரிவினை ஏதாவது தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு நடக்குது, ஏதாவது சொத்து பிரிக்கிறாங்க அப்படின்னா அதுல நீங்க ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. கஷ்டமான ரொம்ப கஷ்டமான வேலைகளை கூட மிகச் சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், நல்ல சமயோசித புத்தி இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடும். எனவே பொறுப்புகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். எழுத்து இலக்கியம் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அந்த துறையில் இருக்கிறவங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மன நிறைவு உண்டுங்க. வெளியூர் பயணங்கள் மூலமா மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதுனால உங்க மனமாற்றங்கள் கண்டிப்பாக உங்க வெற்றிக்கு உறுதுணையாக அமையும். எனவே பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. சிறு மற்றும் குறுதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நமது வீடியோவை தினசரி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, ஏதுவாக நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.